அரசு மருத்துவமனைக்கு நோயாளிகளுடன் வரும் பார்வையாளர்களுக்கு வண்ண நிறத்தில் அடையாள அட்டை வழங்கப்படும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டி அரசு மருத்துவமனை மருத்துவர் பாலாஜிக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மருத்துவர் பாலாஜியை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சந்தித்து அவரது உடல்நிலை குறித்து கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், மருத்துவர் பாலாஜி நலமாக இருப்பதாகவும் பிற்பகலுக்கு மேல் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து தனி அறைக்கு மாற்றப்பட உள்ளார் என்று தெரிவித்தார். அரசு மருத்துவமனைகளில் காவல் மற்றும் சுகாதாரத்துறை இணைந்து கூட்டு தணிக்கை செய்ய வேண்டும் என்றும், சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு காட்சிகள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட வேண்டும் என்றும் ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அரசு மருத்துவமனையில் வருபவர்களை பரிசோதிக்கும் விதமாக மெட்டல் டிடெக்டார் மூலம் சோதிக்க முடிவு செய்துள்ளோம் என்றும், இதனை முதற்கட்டமாக 2 மருத்துவமனையில் அமலுக்கு கொண்டுவர முடிவு செய்துள்ளோம் என்றார். மேலும் அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் நோயாளிகள் மற்றும் உறவினர்கள் அடையாளமும் காண்பதற்காக கைகளில் அடையாள அட்டை கட்டும் முறை விரைவில் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார்.